யாழ்ப்பாணம் கட்டப்பிராய பகுதியில் மூன்று பரப்பு வெற்று காணி விற்பனைக்காக இருக்குது இந்த காணி யாழ்ப்பாணம் கட்டப்பிராய பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கட்டப்பிரை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மூன்று பரப்பு வெற்று காணி விற்பனைக்காக இருக்குது இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அடி பாதை இந்த காணிக்கு போகிற பாதை இந்த காணிக்கு இருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை இந்த காணின்ற நான்கு பக்கத்தையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பக்கமும் தான் அடைக்கப்பட்டிருக்குது இந்த காணிக்கு பயன்தர மரம் அப்படின்னு பார்த்தா ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த காணிக்கு இருந்து கொண்டிருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் ஒரு பிறப்பு காணிக்கு என்ன விலை சொல்கிறாங்க அப்படின்றா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லி எண்பது லட்சம் சொல்கிறாங்க மொத்தம் மூன்று பிறப்பிருக்கு ஒரு பிறப்புக்கு எண்பது லட்சம் சொல்கிறாங்க இந்த காணியை வாங்க விரும்பினா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கட்டப்பிர பகுதியில் இருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும் தேவை என்றால் பயன்படுத்தி